Saai Rao Numerology நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ஒரு மனிதர் வாழ்க்கையில தொடர்ந்து அவங்களுக்கு வந்து வெற்றிகள் வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கும்போது அவர்களுடைய பெயருக்கும் பிறந்த தேதிக்குமான ஒற்றுமைகளை பத்தி நம்ம பதிவுகளில் நிறைய பேசியிருக்கோம். இப்ப நம்ம இந்த பதிவுல வந்து அதுக்கான உதாரண மனிதர்களை பற்றி பேச போறோம். அதுவும் நம்ம ப்ரோக்ராமை எல்லா தரப்பு மனிதர்களும் பார்க்கறதுனால அவர்களுக்கு நன்கு பரிச்சயமான மக்களை பற்றி பேசினா ரொம்ப ஈஸியாக புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறதுக்காக இப்ப பிரபலமாக இருக்கக்கூடிய டெலி சீரியல்ஸ் அதுல இடம்பெறக்கூடிய கதாபாத்திரங்கள், அவங்களுடைய உண்மையான பிறந்த தேதி, அவர்களுடைய பெயர், இதனுடைய அடிப்படையில நிறைய விஷயங்களை இப்ப இந்த பதிவுல பேச போறோம். ஒரு பிறந்த தேதி எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கிய அங்கம் வகிக்குது அப்படிங்கறத எல்லாமே இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு புரியும். அதே போல இந்த பதிவின் இறுதியில இலவச பொது பலன்களுக்கான குறிப்பு வரும், அதையும் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நம்ம Saai Rao Numerology நேயர்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவான இலவச பொது பலன்கள் பற்றி அதில் நான் சொல்ல போறேன். baakiyalakshmi சீரியலை பற்றி இந்த பதிவில் பார்க்க போறோம். முக்கியமாக அதில் இடம்பெறக்கூடிய ஒரு இரண்டு கேரக்டர்ஸ், அவங்களுடைய பிறந்த தேதி ஆற்றல் அவங்களுடைய பெயருக்கு எந்த அளவுக்கு பொருந்தி இருக்கு அப்படிங்கிற தகவல்களை நம்ம பார்க்க போறோம். பிரியாராமன் அவர்கள் இந்த சீரியல்ல ஒரு சில முக்கிய இடங்கள்ல வராங்க. பிரியாராமன் அவர்களை தெரியாதவர்களே இருக்கவே முடியாது. வள்ளி திரைப்படத்தில் ஆரம்பித்து அவர்களுடைய திரைப்பயணம் நிறைய சினிமாக்கள்ல நடித்தாங்க. அதன் பிறகு டெலி சீரியலுக்கும் வந்தாங்க. திரு ரஞ்சித் அவர்களை திருமணம் செய்து கொண்டதற்கு பிறகு ஒரு ஃபேமிலி சைட்லையும் ஒரு செட்டில்டான லைஃப் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவ்வப்போது ஏதாச்சும் ஒரு சில பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார கருத்து வேற்றுமைகள் இருக்கு, பிரிஞ்சுட்டாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் வந்தாலுமே கூட, ஆனால் என்றைக்குமே சரி அவங்க மீடியா ஃபீல்ட் மீடியா லைனில் வரும்பொழுது அந்த இருவரும் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து நிற்கும் போது அந்த இடமே வந்து ஒரு நல்ல ஃபேமிலிக்கான மாடலாக இருக்கும். அவர்களுடைய பிறந்த தேதியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, பதினாலுங்கிறது வந்து புதனுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடியது. அறிவை குறிக்கக்கூடிய கிரகமே வந்து புதன் தான். ஒன்று பிளஸ் நான்கு ஐந்து அப்படிங்கிறத அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனுடைய கூட்டுத்தொகை என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எட்டாம் எண் வரும். இந்த எட்டாம் எண்ணை பற்றி நம்ம சென்ற பதிவுலையுமே நம்ம வந்து தெளிவாக சொல்லியிருந்தோம். எட்டுங்கிறது சனியின் ஆதிக்கத்தில் வரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்துல கலையுலகை சேர்ந்த மிகப்பெரிய ஜாம்பவான்களை உருவாக்கியது. இயக்குனர் சங்கர் அவர்கள் எல்லாம் வந்து எட்டாம் எண்ணின் ஆதிக்கத்தை சேர்ந்தவர் தான். அதே போல சியான் விக்ரம் அவர்களும் எட்டாம் எண்ணின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர் தான். ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை, முக்கியமாக கலையுலகில் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை இந்த பிறந்த தேதியுமே உருவாக்குது. இவங்களுடைய விஷயத்துல வந்து இரண்டு எண்களுமே வந்து ரொம்ப நல்லதாக அமைஞ்சு போச்சு. அதுலேயும் குறிப்பாக இந்த பதினாலாம் தேதி அப்படிங்கிறது கிராஸ்பிங் பவரை குறிக்கும், அதாவது கற்பூர புத்தியை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே கிரகித்து கொண்டு அதன் மூலமாக எந்த ஒரு ப்ராம்ப்டிங்குமே இல்லாமல் குயிக்காக வந்து ஒரு சீனை நடிச்சு கொடுக்கறதுங்கிறது நிறைய பேருக்கு வராது. பட் இவங்களை பொறுத்த அளவுக்கு ரொம்ப இயல்பாகவே அதை செய்துட்டு போகக்கூடிய ஒரு கதாபாத்திரமாகவே இவங்க இருப்பாங்க. ஒரு கதாபாத்திரமாகவே வாழ்வாங்கன்னு கூட சொல்லலாம். அதனால தான் இத்தனை வருடங்கள் கழித்தும் இந்த ஃபீல்டில் அவங்களால வந்து நிலைத்து ஒரு இடத்த பிடிக்க முடியுது. எப்படி வந்து பாகுபலி படத்திற்கு ஒரு ராஜமாதாவோ அந்த மாதிரி செம்பருத்தி சீரியல்ல இவங்களை ஏற்றி நடித்த அந்த ரோல் வந்து இன்னைக்கு வரைக்கும் மக்களால் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு கம்பீரமான ஒரு குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு அரசி ரேஞ்சுக்கு வந்திருப்பாங்க அந்த நாடகம் முழுக்கவே. ஒரு எல்லாருடைய அட்ராக்ஷனையும் கேதர் பண்ணக்கூடிய ஒரு ரோல்லாம் கிடைப்பதற்கு காரணமாக அவர்களுடைய பிறந்த தேதியின் ஆற்றலுமே வெளிப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உறுதியாக இதில் நம்ம சொல்லலாம். அடுத்ததாக baakiyalakshmi சீரியல்ல கிட்டத்தட்ட ஒரு வில்லி கேரக்டர் மாதிரியான ஒரு அம்சம், ஆனால் அவர்கள் பக்கமுமே ஒரு சில நியாயங்கள் இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக நடித்து கொண்டிருப்பவர் தான் ரேஷ்மா அவர்கள். ரேஷ்மா அவர்களுடைய பிறந்த தேதி வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டது, இருபத்தி ஒன்பதாம் எண். இது நம்ம சென்ற பதிவுலையுமே இதே மாதிரி இந்த டெலிசீரியல்ஸ் பற்றின பகுதியில் நம்ம பேசியிருந்தோம். சிறகடிக்க ஆசையில் கோமதி பிரியா அவர்களுடைய பிறந்த தேதியில இந்த எண் இருந்ததை பார்த்தோம். ரேஷ்மா அவர்களை பார் பொறுத்த அளவுக்கு அவங்களுடைய பிறந்த தேதி இருபத்தி ஒன்பதாம் எண் ஆதிக்கத்தில் இருக்கு. இந்த இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை உலகிலேயே வாழக்கூடிய ஒரு எண். இன்னும் சொல்ல போனால் இவங்களுடைய திங்கிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், மிதமிஞ்சி இருக்கும். அதாவது அவுட் ஆஃப் the box திங்கிங்னு சொல்லுவாங்க. இந்த out of the box thinking அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு ஒரு கற்பனை திறனை, மற்றவர்கள் யோசிக்காத கோணத்தில் ஒரு விஷயத்தை யோசிக்கக்கூடிய தன்மையெல்லாம் அது கொடுக்கும். ஆனால் இது எப்போ பிரச்சனைக்குரியதாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய பெயர் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அது பிரச்சனைக்குரியதாக மாறும். அது என்ன பேர் ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஏன்னா இரண்டாம் எண் அப்படின்னு வந்துட்டாலே அது சந்திரன்னு நான் சொன்னேன். சந்திரன்னா வானத்தில் பதினைந்து நாட்கள் வளர்வதும் பதினைந்து நாட்கள் தேய்வதுமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இந்த மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில காலகட்டங்கள் ரொம்ப மோட்டிவேட்டடாக இருப்பாங்க, ஒரு சில காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க. சில நேரங்களில் முடிவே எடுக்க முடியாது. வாழ்க்கையில இதுவா அதுவா அப்படிங்கக்கூடிய ஒரு குழப்பங்கள் அப்படிங்கிறது இவங்களுடைய லைஃப் ஃபுல்லாகவே இருந்துகிட்டே இருக்கும். இதுல ரேஷ்மா அவர்களை பொறுத்த அளவுக்கு நிறைய கான்ட்ரவர்ஷியான சில விஷயங்கள் அவங்க லைஃப்ல வந்து கிராஸ் பண்ணியே வந்திருக்காங்க. இப்பயும் அவங்க மேல நிறைய அலிகேஷன்ஸ் இருக்கவே செய்யுது. ரேஷ்மா பசுப்புலேட்டி இதுதான் அவங்களுடைய ஃபுல் நேம். இந்த ஃபுல் நேமோடைய ஆதிக்கம் பார்க்கும் பொழுது அதுவுமே வந்து சந்திரனுக்குரிய இரண்டாம் எண் ஆதிக்கத்துல வருவது அப்படிங்கிறது எண் கணித ரீதியாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு எண்ணாக அது இருக்கு. இந்த எண் ஒரு பெயரில் இடம்பெறும் பொழுது அது நிறைய குழப்பங்களையும் சிக்கல்களையும் கொடுத்து கொண்டே தான் இருக்க போகுது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். ஏன்னா இந்த இரண்டாம் எண் வந்து ஃபேமிலி லைஃப்லையுமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். நிம்மதியாக வாழவே விடாது, கொஞ்சம் நிறைய சிக்கல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ சில நேரங்களில் புத்தி தடுமாற்றமும் ஏற்படும்.
ஏன் நம்ம வந்து இந்த பாதையில போய் சிக்கிக்கிட்டோம், ஏன் நம்ம இப்படி போய் மாட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தனி நபராக அவங்க வந்து ஒரி பண்ணுவாங்க, சஃபர் பண்ணுவாங்க, குழப்பங்களுக்கு ஆளாவாங்க. இது எல்லாமே வந்து இந்த பெயரின் கொடுக்கக்கூடியது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பிறந்த தேதிங்கிறது நம்ம கையில கிடையாது, இறைவன் கொடுக்கக்கூடியது. அதுல ஒவ்வொரு தேதிக்குமான அட்வான்டேஜஸ் வெளிப்படுவதுங்கிறது உங்களுடைய பெயர் ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது மட்டுமே உங்களுடைய பிறந்த தேதிக்குரிய நற்பலன்கள் அப்படிங்கிறது வெளிப்படும். பெயர் ஸ்ட்ராங்காக இல்லாத பட்சத்துல கண்டிப்பாக அந்த லைஃப்ல வந்து நிறைய குழப்பங்கள், தடை தாமதங்கள் அப்படிங்கிறத கடந்து தான் வெளிவர வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக சமுதாயத்தில் அவச்சொல்லுக்கு ஆளாக நேரிடும். ரேஷ்மா அவர்களுக்கும் நடந்து கொண்டிருப்பது அதுதான். அவர்களுடைய பெயர் எண்ணில் அந்த இரண்டாம் எண் வெளிப்படும் பொழுது ஒரு பக்கம் அவங்க சீரியல்லேயே அவங்க கேரக்டர் அப்படி சித்தரிச்சிருக்கிறதுனாலயோ என்னமோ தெரியல, அவங்களை வெளி உலகத்துல இருக்கிறவங்களும் நிறைய பேர் வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்துல பார்ப்பது, அவங்களே கூட ஒரு சில இன்டர்வியூஸ்ல சொல்லியிருந்தாங்க. ரொம்ப வந்து ஒரு ஒரு நாடகத்திற்கு புக் பண்ணும்போதே வந்து அந்த காஸ்டிங் கவுச் அப்படிம்பாங்க, அது மாதிரியான சில விஷயங்கள்ல வந்து அவங்க மாட்டும் பொழுது அவங்க அதை எப்படி தைரியமா எதிர்கொண்டோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்றாங்க. பட் ஆனா இது வந்து இவர்களுடைய பெயர் ஸ்ட்ராங்காக அமையும் பொழுது இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாம லைஃப்ல ஒரு ஸ்மூத்தா வாழ முடியும் அப்படிங்கிறது தான் எண்ணியல் கூற்று. ஏன்னா இந்த இரண்டாம் எண் அப்படிங்கிறது வந்து அதனுடைய போக்கில் ரொம்ப வந்து ஒரு கலைநயமிக்க மனிதராக சுதந்திரமாக விடும் பொழுது அவர்களால் அச்சீவ் பண்ண முடியாத தூரமே கிடையாது. ஏன்னா இரண்டாம் எண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய புரட்சியாளர்கள், அதே சமயத்துல கற்பனை திறன் மிகுந்த புரட்சி பாடல்களை கொடுத்த பாரதியார் அவர்களுக்கும் அந்த இரண்டாம் எண் வேலை செய்திருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இசைஞானி இளையராஜா அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலுமே அந்த இரண்டாம் எண் சந்திரனுடைய ஆதிக்கத்துல தான் அவருடைய தேதியை அமைஞ்சிருக்கு. அப்படிங்கும் பொழுதெல்லாம் இந்த இரண்டாம் எண்ணினுடைய உச்சத்தை நம்ம வந்து அறிந்து கொள்ள முடியும். பாலு மகேந்திரா அவர்கள், பாலா அவர்கள். ஸோ இந்த இரண்டாம் எண்ணிற்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். பட் அது வந்து பெயரில் இடம்பெறும் பொழுது நிறைய சிக்கல்களை உண்டு பண்ணிடும். குறிப்பாக ஒரு இரண்டாம் எண்காரருக்கு அவருடைய பெயரிலேயே இரண்டாம் எண் வரும் பொழுது வாழ்க்கையில தாங்க முடியாத சிக்கல்களையும் குழப்பங்களையும் அவப்பெயர்களையும் பழி சொற்களையும் உருவாக்கும் அப்படிங்கிறது இப்ப நம்ம இந்த யதார்த்த மனிதர்களை பார்க்கும் பொழுதே நாம் புரிந்து கொள்ளலாம். ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்குமே வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் முக்கியத்துவம் கொடுங்க. உங்க பிறந்த தேதியும் கூட்டு எண்ணையும் உங்க பெயருக்கு பொருத்தக்கூடிய வகையில இருக்கும் பொழுதுதான் உங்களால அதை அச்சீவே பண்ண முடியும். உங்க லைஃப்ல உங்க ட்ரீம்ஸை அச்சீவ் பண்றதுக்கு இது இரண்டு எண்களும் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த ப்ரோக்ராமை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வந்து கனெக்ட் ஆயிருக்கும், எப்படி இந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அது எண்கள் வேலை செய்யுது அப்படிங்கிறது. இதே போலவே உங்களுடைய பிறந்த தேதிக்கும் உங்களுடைய பிறந்த தேதி கூட்டு எண்ணிற்கும் பெயர் எண்ணிற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு. இப்ப அதை பத்தின விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை நான் வந்து இலவச பொது பலன்களாகவே உங்களுக்கு நான் கொடுக்கறதா இருக்கேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதி உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்க மெசேஜ் பண்ணிடுங்க. மறந்துடாம நம்ம Saai Rao Numerology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் பதிவு செய்து அனுப்பி வைக்கிறேன். அதை மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். அதை கேட்கும் பொழுது உங்களுக்கே நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப இயல்பாகவே பொருந்தக்கூடிய தன்மையில இருக்கும். அப்படி பொருந்தி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு கன்சல்டேஷனுக்கான டீட்டெயில்ஸ் அதுலேயே நான் சொல்லிடுறேன். மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.